Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து மீன் வாங்க போகிறோம். முட்டம் ஹார்பருக்கு தான். அஸ் யூஷுவல் நம்ம வந்து அப்பப்போ போகிறப்போவெல்லாம் வீடியோ வந்து அப்டேட்டடாக கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி என்னென்ன வகையான மீன்களெல்லாம் இருக்குது, என்னென்ன ரேட்ல எல்லாம் ஏலம் போயிட்டுருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு குட்டியாக தான் ஒரு வீடியோ கவர் பண்ணியிருக்கோம். ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு, எங்களால் வந்து அவ்வளோ ரொம்ப எல்லாம் கவர் பண்ண முடியலை. கூட்டத்துல எல்லாம் ஃபோனெல்லாம் தட்டி விட்டுட்டுலாம் இருந்தாங்க. ஸோ வந்து ஜஸ்ட்டு ஒரு வியூ ஆட்டு என்னென்ன மீன்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி முட்டம் ஹார்பரில் என்னென்ன வகையான மீன்கள் எல்லாம் ஏலத்துக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம முட்டம் ஹார்பருக்கு போயாச்சு, பைக் பார்க் பண்ணியாச்சு. பார்க் பண்ணிட்டு நம்ம உள்ளே போயிட்டுருக்கோம். இங்கே என்ட்ரன்ஸில் வந்து மீன் வந்து கட் பண்ணி கொடுப்பாங்க. இங்கே வந்து அவங்க நிறைய பேர் மீன் வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு கட் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. கனவா மீன் பாருங்கள், பெரிய பெரிய மீனாக போயிட்டுருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. அப்புறமா வந்து என்னென்ன வகையான மீன்களெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். அப்புறமா இங்கே ஒரு மஞ்சள் காரையா பாறையாவது ஒரு மீன் இருக்குது. அப்புறம் நெடுவா மீன், அப்புறம் இது வெலை மீன், என்னென்ன வகையான மீன்களெல்லாம் இருக்குது பாருங்கள். இங்கே போட்டில் வந்து இந்த ஐஸ்லேருந்து இறக்கிட்டு இருக்காங்க. மீன் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாருங்க கொட்டுறாங்க மீனெல்லாம். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஐஸ் பாக்ஸ்லேருந்து எடுக்கிறாங்க பாருங்க மீனெல்லாம். எவ்வளோ பெரிய மீன். அடுத்து இங்கேயும் பாக்ஸ் பாக்ஸாக கனவா இருக்குது. இதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுற ஃபிஷ்ஷு. இனி நீங்களே ஏலத்தெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டட்டா பாய்.
800 ரூபா கேள்வி, 800 ரூபா.
1000, 1100, 150, 200,
1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 800 ரூபா, 800, 850, 850, 850.
500 கொடுக்கட்டாண்ணா.
1050.
என்னத்தை
1050. புளிவாழை 1050. இந்த மாதிரி இப்போ உள்ள மீன் எப்படி இருக்கு? பச்சை மீன், பச்சை மீன் 1050.